அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக தாந்திரீக பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு ஸ்வர்ண தோஷம் நீங்க மிக எளிமையான ஒரு பரிகாரம். ஒரு மனிதன் தங்கத்தை வைத்து இப்பெல்லாம் நிர்ணயிக்கப்படுறான். ஒரு மனிதன் முன்னாடி எல்லாம் என்ன சொல்லுவோம்? ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவோம். ஆனா இப்ப ஆள் பாதி ஆடை பாதி தங்கம் பாதி இப்படி ஒரு விஷயமா பிரிச்சுக்கிட்டோம். இன்னொன்னு, தங்கம் ஒரு நல்ல முதலீடாகவும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்கு. ஆனா ஒரு சிலருடைய வாழ்க்கையில தங்கம் அப்படிங்கிறது எட்டா கனியா இருக்கு. அப்படி நகை வாங்கினாலும் அதை அடிக்கடி அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடகு வைத்த நகையை மீட்க, தங்கம் சேர, அத மாதிரி ஸ்வர்ண தோஷம் நீங்க, தங்கம் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருந்தா அது நீங்க. இப்ப நான் ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேங்க, இதை மட்டும் செய்யுங்க போதும். இதற்கு தேவையான பொருள் பச்சரிசியும் கொஞ்சம் தங்கமும் இருந்தா போதும். இப்ப அடுத்த கேள்வி, ஏற்கனவே நான் தங்கம் இல்லை என்கிட்ட, தங்கமே சேர மாட்டேங்குன்னு தான் இந்த பதிவை ஓபன் பண்ணி பார்த்தேன், நீங்க அதுக்கும் தங்கம் கேட்குறீங்களே அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு உங்களுக்கு. நான் இன்னொரு பரிகாரமும் சொல்றேன். தங்கம் இருந்தா தங்கத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க பிறந்த நட்சத்திரம் இந்த மாதத்துல எப்ப வருதோ அந்த நாள்ல செய்யலாம், இல்ல சுவாதி நட்சத்திரத்துல செய்யலாம், இல்ல அப்படின்னா பௌர்ணமியில செய்யலாம், இல்ல அப்படின்னா வியாழக்கிழமையில சாயங்காலம் 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள செய்யலாம் இந்த பரிகாரத்தை. இப்ப நான் சொன்ன நாட்கள் எந்த நாள் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல உங்க பூஜை அறையில முதல்ல ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு பச்சரிசிய ஒரு வாழை இலையில பரப்பிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்க பொருளை மஞ்சள் தண்ணியில முதல்ல ஒரு 10 நிமிஷம் போட்டு வைக்கணும். போட்டு வச்சுட்டு அதன் பிறகு எடுத்து தொடச்சிட்டு, அது எதுவானாலும் இருக்கலாங்க, நெக்லஸா இருக்கலாம், கம்மலா இருக்கலாம், திருகாணியா இருக்கலாம், மோதிரமா இருக்கலாம், என்ன உங்ககிட்ட தங்க பொருள் இருக்கோ அதை நல்லா சுத்தமான மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு அந்த பச்சரிசி மேல நல்லா தொடச்சிட்டு அந்த பச்சரிசி மேல வைங்க. வச்சுட்டு உங்க மனதார உங்க குலதெய்வத்தையும் குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து உங்களுக்கு சுவர்ண தோஷம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. வழிபட்டுட்டு அந்த அரிசியை அந்த தங்கத்தையும் எடுத்து ஒரு பச்சை நிற துணியில சிறிய மூட்டையாக கட்டி உங்க வீட்டுல குலதெய்வத்துக்கு முன்னாடி அல்லது பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு 3 அல்லது 5 நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு நீங்க அரிசி சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த தங்க பொருளை எடுத்து நீங்க தங்கம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். கையில போடுற மோதிரத்தை கழட்டி வச்சீங்க அப்படின்னா நீங்க திருப்பி எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நீங்க மாதம் மாதம் ஒரு 3 நாட்கள் உங்ககிட்ட இருக்கிற தங்க பொருளை மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு பச்சரிசி மேல வச்சு வாழை இலையில வச்சு கொண்டு போய் உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடியோ மகாலட்சுமி தாயார் முன்னாடியோ ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு மனதார நீங்க மகாலட்சுமி தாயார் வழிபட்டீங்க அப்படின்னா தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்கும். சரிங்க, என்கிட்ட தான் தங்கம் இல்லைன்னு சொன்னேன்ல, அப்ப பச்சரிசி மேல நான் என்ன வைக்கட்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தன வில்லைகளை வாங்கி அந்த பச்சரிசி மேல வைங்க. அதன் பின் அந்த சந்தன வில்லைகளை எடுத்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அதையே பன்னீர் ஊற்றி குழைத்து மகாலட்சுமி தாயாருக்கு பொட்டா வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்படி தொடர்ந்து நீங்க சந்தனத்தை வச்சுட்டு வரும்போதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரியான முறையில பயன்படுத்திக்கோங்க. அத மாதிரி தங்கம் ஸ்வர்ண தோஷம் வந்து நீங்கிறதுக்கு ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா கர்ம வினையை தீர்க்கணும். கர்ம வினையை தீர்க்கணும் அப்படின்னா ஆதரவற்றவர்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கெல்லாம் உங்களால முடிந்த அளவுக்கு உணவளிக்கணும். இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஸ்வர்ண தோஷம் நீங்கும், பணம் சேரும், நகை சேரும், அடகு வைத்த நகையை உங்களால மீட்க முடியும். இந்த பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நினைத்தாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.